உலக அளவில் மதுரை தமுக்கம் மைதான முகப்பில் தமிழன்னை சிலை உள்ளது. தமிழன்னைக்கு முதன் முதலாக, அதாவது 1981ஆம் ஆண்டு 5வது உலகத்தமிழ் மாநாட்டின் போது அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர் முன்னிலையில் பிரதமர் இந்திரா காந்தி திறந்து வைத்தார். இச்சிலை அருகில் தமிழ் உலகின் நாடகத்தந்தை என அழைக்கப்படும் சங்கரதாஸ் சுவாமிகள் சிலையும் உள்ளது. தற்போது கோரிப்பாளையம் பகுதியில் 190 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக சாலை விரிவாக்கம் செய்ய தமிழன்னை சிலை, சங்கரதாஸ் சுவாமிகள் சிலை, தியாகிகள் நினைவு தூண், உலகத்தமிழ் மாநாட்டுச் சிலை, தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோயில் திடலில் உள்ள உ.வே. சாமிநாத ஐயர் சிலை, தந்தி ஆபீஸ் சந்திப்பில் உள்ள முன்னாள் பிரதமர் நேரு சிலை ஆகிய சிலைகளை அகற்ற மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. இதில் நேரு சிலை மாவட்ட கோர்ட்டு பகுதியில் நிறுவப்படும். ஆனால் தமிழன்னை சிலை மற்றும் சங்கரதாஸ் சுவாமிகள் சிலை உலக தமிழ்ச்சங்கத்தில் நிறுவ ஏற்பாடுகள் நடக்கிறது. மற்ற சிலைகள் வெவ்வேறு இடம் பெயர்கிறது. உலகின் முதல் சிலையான தமிழன்னை சிலையை இடமாற்றம் செய்ய தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கடும் கொதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் முதல் சிலையான தமிழன்னை சிலையை இடமாற்றம் செய்ய இருப்பது தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கடும் கொதிப்பை ஏற்படுத்தி உள்ளது. மாநகராட்சியின் இந்த முடிவை கண்டித்தும் தமிழன்னை சிலையை அகற்றுவதை தடுக்க வழக்கறிஞர்கள் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். உலகளவில், அதுவும் தமிழ்நாட்டிலேயே தமிழன்னைக்கான சிலை மதுரையில் மட்டுமே உள்ளது. அதை மக்கள் பார்வைப்படும்படி வைக்காமல் ஒரு ஓரத்தில் வைப்பதா என கேள்வி எழுப்புகின்றனர். தமிழ் தமிழ் என கூவும் முதல்வர் ஸ்டாலின் இதில் தலையிட்டு தீர்வு காண வேண்டுமென கோரிக்கை விடுக்கின்றனர்.
மதுரையில் சாலை விரிவாக்கங்கிற கோர்வையில் வந்து ஒரு 6 சிலைகளை வந்து எடுப்பதாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அறிவித்திருந்த நிலையில் இது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. வழக்கு தொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் வந்து நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாலை விரிவாக்கத்தின் இருபுறமும் சாலை விரிவாக்கம் இருக்கிறனால நாங்கள் இந்த ஒரு 6 சிலைகளை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 6 சிலைகளில் மிக முக்கியமான சிலையாக வந்து தமிழன்னை சிலையும் சுவாமி சங்கரதாஸ் சுவாமி சிலைகளும் இருக்குது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, இதில் அதே கோரிப்பாளையத்தை உள்ளிட்ட பகுதியில் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவரோட சிலை இருக்குது. நாலாபுரமும் நடுப்புறத்தில் அது இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த சிலையை தவிர்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பாலத்தை விரிவாக்கத்தை பண்ணி கொண்டுட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் தமிழன்னை சிலை, அப்புறம் சங்கரதாஸ் சுவாமி சிலைகள் இருக்குது. அதுக்கு நேரம் ஆப்போசிட்டில் நடு வீதியில் ரோடில் சாலையில் நேரு சிலை இருக்குது. இப்போ இங்கே தான் வந்து விஷயமே இருக்குது. சங்கரா சுவாமி சிலைகளும் தமிழன்னை சிலையும் ஓரமாக இருக்குது. ஆனால் அதை கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் தமிழ் சங்கத்துக்குள்ளே வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நேரு சிலையை எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணுறேன்னு நினைக்கிறாங்கன்னா, மாவட்ட நீதிமன்றத்தில் மக்கள் பார்வைக்கு வைக்கிறேன்றாங்க. இப்போ இதெல்லாம் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் ஒருத்தவங்களும் நகராட்சி கட்டுப்பாட்டில் ஒருத்தவங்கள்ட்டையும், மாவட்ட நிர்வாக கட்டுப்பாட்டிலையும், நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டிலையும் இந்த சிலைகளை ஒப்படைக்க போகிறதா நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. நம்ம கடுமையாக நீதிமன்றத்தில் அதில் அப்போஸ் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியரையும் சந்தித்து மனு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் தமிழன்னை சிலையை அங்கே அப்புறப்படுத்தக்கூடாது என்றிருந்து எங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக முற்றுகை போராட்டமும், அதே தமிழன்னை சிலையை விரிவாக்கங்கிற பேர் நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் தமிழ்ச்சங்கத்தில் வைக்காதீங்க, மக்கள் பார்வை படுற இடத்துல வந்து வைங்க. இல்லைன்னா தமிழ் அந்த இடத்து ஓரமாக தான் அந்த தமிழன்னை சிலை இருக்குது. அந்த சிலையை நம்ம என்ன செய்யணும்னா விரிவாக்கம் பண்ணிவிட்டு அதே ஓரத்தில் வச்சிடலாம், மக்கள் பார்வை இடமாகவே அது இருக்கும். ஒன்று, சாலை விரிவாக்கன்ற கோர்வையில் பார்ஷியாலிட்டி காட்டாதீங்க. ஏனால் சாதி தலைவர் அல்ல தமிழன்னை, இல்லை மத தலைவர் அல்ல தமிழன்னை, இல்லை ஒரு தலித் தலைவர் அல்ல தமிழன்னை, இல்லை திராவிட தலைவர் அல்ல தமிழன்னை. அவர் வந்து ஒரு இனத்தின் ஒரு பிரதிநிதி. மீனாட்சி அம்மனை எப்படி நாங்கள் சாமியாக குலசாமியாக வணங்குகிறோமோ அதுபோல் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழ் அன்னையை தான் நாங்கள் வணங்குகிறோம். அவரவருக்கு தாய்மொழி முக்கியம் போல் எங்களுக்கு தாய்மொழி, தாய்மொழி சார்ந்த ஒரு அன்னை, அதுதான் எங்களுடைய தெய்வமாக நான் வணங்குறேன். ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான சிலையாக இருக்குது. அதை தமிழக அரசு இருக்கிற சிலையை இன்னும் பிரம்மாண்டப்படுத்தி மக்களுடைய பார்வைக்கு வைக்குமாறும் வேண்டி விரும்பி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களோட கோரிக்கையாக இருக்குது.